கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல்.
உடையவனே மனம் உத்தரகோச மங்கைக்கரசே சடையவனே கலந்தே நம்பிரான் தாங்கி கொள்ளே.
கொல்லேர் பிளவகலா தடம் கொங்கைய செவ்வை செவ்வாய் வில்லே நினும் விடுதி கண்டாய் நின் விழு தொழுமேன்.
உள்ளே புறமல்லும்
ஆரூர் கண்ணியரை மூலம் மாற்றம் கரை.
தவமே புரிந்திலன் தன்மலரிட்டாது முட்டாதிரஞ்சே அவமே பிறந்த அருவினையே நுணர்கண்பருளாம்.
சிவமே பெருந்திரு ஈதிட்டுலே நின் திருவடிக்காம் பவமே அருளுகண்டாய் அடியேற்கெம் பரம்பரனே.
பரந்து கொள்ளாய் மலரிட்டு முட்டாதடியே இறைஞ்சி.
கடையனாய.
நாயினேன் ஆதலையும் நோக்கிக் கொண்டு நாதனே நானுக்கொரு அன்பன் என்பேன்.
ஆயினே நாதலால் ஆண்டு கொண்டாய் அடியாதம் இல்லையே அன்றி மற்றோ.
போற்றி எங்கள் நிர்மலா போற்றி போற்றி. போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன். போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிறிதோ நின்றில்லை.
போற்றியோ நமச்சிவாய புலங்கனே போகல் கண்டாய். போற்றியோ நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி.
போற்றினேன் கோலம் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி.
மெய்மை மேவினார்.
வந்து ஆக நோக்கினோம் சீரில்லாத நெஞ்சே உடையநாயினே கடையநாயினே பட்ட கிழமையே.
மையிலங்கு நல் கன்னி பங்கனே வந்து என்னை பணி கொண்ட பின்மழ கையிலங்கு பொன் கிண்ணம் என்றாலால் அரிய என்றுனை கருதுகின்றேன்.
மொழி யாரி சொன்னார் விழுகின்ற என்னை விடுதி கண்டார் வாயருகால்.
ஒழுகின்ற போமுடி உத்தர கோச மங்கைக்கரசே வழி நின்று நின்னருளால் அமுதூட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யானுன் அருள் அறியாமையின் என் மணியே பெருத்தனை நீ விட்டுடுதி கண்டாய் வினையேன் தொகுதி.
ஒரு
நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று
ஓலமிடும் உளராய் உளராய்தான் ஏழு குழலி பரிசேலோரெம் பாவாய்.
மானே நாளை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே.
கருணையினால் தேவர் குழாம்.
நானாவே உய்ய ஆட்கொண்டருளை ஊனாக நின்றிருக்கும்.
கோனார் பிறை சென்னி கூத்தம் குணம் பரவி பூணார் வனமுலையீர் பொன்னூசலாடாமோ. பொன்னூசலாடாமோ. நாடாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாளாடும் கொன்றை சடையான் அடியாரு.
வழியடைத்தமுதே ஊரினில் என்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருள் கடியாருடன் போயினதான் பாதியே.
புழுக்கடையார் பொன்குறும்பே பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கும் மனத்தடியேனுடையார் பொன்னடைக்கலமே.
பெருப்பவனே செய்யும் என் சிறுமையை உன் பெருமையினால் பொறுப்பவனே அறப்பூம்பவனே பொங்கு கங்கை சடை.
பூமி செய்யவினால் என்னன் பாலிக்கும் ஆறு கண்டு இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தந்தோ சிவ பிரச்சோதயாத். புஷ்பம் சமர்ப்பயாமி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமி செய்யவினால் என்னன் பாலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வராய தீமகே தந்தோ அன்னபூர்ணிய பிரச்சோதயாத். புஷ்பம் சமர்ப்பயாமி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்.
பேசுவார்க்கு எனக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துணை தம்பிரான். கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து
நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்டனே பட வந்தில்லாத சடங்கனே உன்னை சார்ந்தேனே.
சிவனே
சிவனாயிலோ
வந்து காட்டினாய் கழுக்குன்றி.